என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட MT cooking சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் போட்டால் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். இன்றைக்கு நாங்கள் ஸ்பெஷல் முட்டை பாக்கறி ஒன்று தான் செய்வோம். வாங்கோ. இப்போ நாங்கள் மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய்ப்பூ போட்டு 10 கஜு நட்ஸும் போட்டு அரை கப் தண்ணியும் விட்டு அரைப்போம். 5 முட்டையை நான் எக் பாய்லரில் வச்சு அவிச்சேன்னா நீங்களும் அப்படி ஏதாவது ஒன்றில் அவியுங்கோ. இப்போ அந்த முட்டைக்கு நாங்கள் கோதை எடுத்து விட்டோம். அந்த உடைச்ச முட்டைக்கு நாங்கள் மஞ்சளும் உப்புத்தூளும் போட்டு நல்லா பிரட்டுவோம். இப்போ எங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். தக்காளி உண்டு, உருளைக்கிழங்கு உண்டு, வெங்காயம் உண்டு, அவிச்சு பொரித்த முட்டை 5, தேங்காய்ப்பால் அரை கப், கருவா ஏலக்காய் கறிவேப்பிலை, மற்றது அந்த கஜு நட்ஸும் அரை கப் தேங்காய் பூவும் போட்டு அடித்த மிக்சர், உப்புத்தூள், மஞ்சள் தூள், ஒரு 4 பச்சை மிளகாய். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ சட்டியை அடுப்பில் வையுங்கோ. 1 tablespoon oil விட்டு முட்டை அஞ்சையும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக பொரிப்போம். இடக்கிட இப்படி நாங்கள் திருப்பி விடணும். இப்போ முட்டையை எடுத்துட்டு அதே எண்ணெய்க்குள்ளே கடுகு 2 துண்டு கருவாப்பட்டையும் போடுவோம். இப்போ ஏலக்காய் 5 ஏலக்காயும் கருவேப்பிலையும் போடுவோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் போடுவோம். நல்லா கிளறுவோம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இப்போ சின்ன சின்னதாக வெட்டின தக்காளியை போடுவோம். இப்போ மெல்லிசு மெல்லிசாக உருளைக்கிழங்கையும் வெட்டி போடுவோம். இப்போ அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போடுவோம். இப்போ நாங்கள் தேங்காய் பாலை ஊற்றி இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கை அவிய வைப்போம். இப்போ ஒரு அரை கப் தண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் மஞ்சள் தூள் போட்டு உப்புத்தூள் போட்டு அந்த முட்டையை இதுக்குள்ளே மேலால் போட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே இந்த கலவை சேர்றது மாதிரி விடுவோம். இப்போ நாங்கள் அரைச்சி வச்சிருந்த கஜு தேங்காய் பூ கலவையை இதுக்குள்ளே விடுவோம். நல்லா கலக்குவோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்புத்தூள் போடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேசிக்காய் சாறு விடுவோம். எங்களோட ஸ்பெஷல் முட்டைக்கறி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.